நல்லா நல்லா லைட்டாக தூக்குங்க. அப்படி வைங்க.
வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்ஸ்டால் பண்ண ஒரு ஓப்பன் வெல் பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து 540 வாட்ஸ் பேனலில் ஒரு 4 பேனல் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோங்க. ஓப்பன் வெல்லோட ஆழம்னு பார்த்திங்கன்னா ஒரு 45லேருந்து 50 அடி ஆழம் இருக்கும். அதோட தண்ணி மட்டும் ஒரு 25 அடிக்கு கீழே தான் தண்ணி மட்டும் இருந்துச்சு. ஸோ 2.5 இன்ச் அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்கோம். கஸ்டமர் 2 இன்ச் ஓஸில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. மொத்தம் அவருக்கு ஒரு 6 ஏக்கர் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்டில் என்ன பண்ணியிருக்கோம், இது எப்படி ஒர்க் ஆகும், எவ்வளோ ஆழத்துக்கு ஒர்க் ஆகும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த மவுண்டிங் ஸ்ட்ரக்சர்ஸோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 ஃபீட் ஹைட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம GI structures தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ காலையில் ஒரு 8 o'clockலாம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே வந்து ஃபுல்லாக மாட்டுக்கு தேவையான அந்த சீமப்புல்லுன்னு சொல்லுவாங்க, உயரமாக வளர்றது, அது பாசனம் பண்ணியிருக்காங்க. அது போக இப்போ இந்த பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் பாசனம் வேறு வேறு பூச்செடி இந்த மாதிரிலாம் வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு 8 to 8:30க்குள்ளே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் 4 பேனல் அப்படின்றதுனால உங்களுக்கு 2 ரோல், அதாவது 2x2 அப்படின்ற டிசைன்ஸில் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஹைட்டோட அளவு எப்படி இருக்குன்னு. ஒரு ஆள் மேலே ஏறி நின்னாலும் எட்டாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு 8 to 7 அந்த ஹைட்டை டிசைனில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மோட்டர் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா இது ஒரு ஓப்பன் வெல் மோட்டார். ஒரு 55 to 60 feet வேலை செய்யக்கூடியது. எக்ஸ்டர்னல் டிரைவ் டைப்பு, அதாவது கண்ட்ரோலர் மோட்டருக்குள்ளே இருக்காது, வெளியில் இருக்கும். இந்த மோட்டரில் அட்வான்டேஜ் என்னென்னா அது EBலையும் ரன் பண்ண முடியும், சோலார்லேயும் ரன் பண்ண முடியும். கம்ப்ளீட் BLDC தான் அதோடது. 4000 RPM motor. Maximum இந்த மோட்டரோட வாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1200 to 1400 watts வரைக்கும் கன்சப்ஷன் எடுக்கும். நீங்கள் ஒரு வேளை EBயில் ரன் பண்ணுறதா இருந்தாலுமேவும் ஒரு 1200 வாட்ஸுக்கு மேலே போகாது. ஸோ இதுதான் அந்த ஓப்பன் வெல்லோட ஆழம். நான் சொன்ன மாதிரி ஒரு 55 அடி வரைக்கும் இருக்குது. மேக்ஸிமம் 55 அடி வரைக்கும் இருக்குது. நம்ம மோட்டரை வந்து ஒரு 45லேருந்து 50 அடிக்கு நம்ம இறக்கியிருக்கோம். இது என்ன பண்ணியிருக்கோம்னா இதுலேருந்து எடுத்து டேரெக்டாக பாசனம் பண்ணல அவர். அந்த பைப் இருக்குது பார்த்திங்கன்னா அது 2 இன்ச் அவுட்லெட்டு, அந்த பைப்பில் கனெக்ட் பண்ணிடுவார். இங்கே இருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர்ஸ்க்கு அது தள்ளி போய் தான் டெலிவரி கொடுக்கும். ஸோ ஸ்ட்ரக்சர்ஸோட இன்ஸ்டலேஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அலைன்மெண்ட் மட்டும் செக் பண்ணிகிட்ருக்கோம். இதில் கஸ்டமர் ப்ரொவைட் பண்ண வேண்டிய மெட்டீரியல்ஸ்னால் வெறும் காங்கிரீட் மெட்டீரியல் மட்டும்தான். மொத்தமாகவே இந்த பிளான்ட்டுக்கு தேவையான panels, structures, controllers, safety boxes, motor, hose, cable எல்லாமே நம்மளே கொடுத்துருவோம். ஸோ இது 2.5 இன்ச் அவுட்புட்டை நம்ம 2 இன்ச்சாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டெலிவரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 6 அடி தள்ளி போய் விழுகுது. 5லேருந்து 6 அடி தள்ளி போய் விழுகுது. மணிக்கு அதிகபட்சமாக 35,000லேருந்து 40,000 லிட்டர் வரைக்கும் கிடைக்கும். மொத்தமாகவே இந்த பிளான்ட்டோட காஸ்ட்டு 1,45,000 ரூபா.
கம்ப்ளீட் இன்ஸ்டலேஷன்ஸோட தண்ணி எடுத்து வெளியில் கொடுக்குற வரைக்குமான மொத்த செலவுகள் அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து 3 to 4 டேஸில் நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சர்வீஸ் இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்டை பற்றி எக்ஸ்பெக்டேஷன் என்ன, டெலிவரி என்னன்றதை கஸ்டமர்கிட்டே கேட்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர், இது என்ன மாவட்டம், அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
காமேஷ், திண்டுக்கல் மாவட்டம், வேலூர் கோட்டை போஸ்ட், முத்தனாங்கோட்டை வில்லேஜ்.
முத்துராங்கோட்டை வில்லேஜ், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் வருது இல்லையா?
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கு.
திண்டுக்கல்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் சார் இது?
திண்டுக்கல்லேருந்து 10 to 13 kilometres அவ்வளோதான்.
12லேருந்து 13 கிலோமீட்டர் தான்.
13 கிலோமீட்டர்.
ஓகே. நியரஸ்ட்டுன்னா அந்த வடமதுரைங்களா?
வடமதுரை பெரிய லேண்ட்மார்க்னா வடமதுரை தான்.
வடமதுரை நியரஸ்ட்டு. வடமதுரை தான். ஓகே, சரிங்க சார். இப்போ நம்மளோட கம்பெனியோட டீட்டெயில்ஸ் எது மூலியமாக சார் உங்களுக்கு கிடச்சிது?
நம்ம யூடியூப்பில் தான் பார்த்தது. நிறையா கம்பெனி பார்த்தோம்.
யூடியூப்பில் பார்த்தீங்க. ஓகே
நீங்கள் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்க மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சனால உங்களே காண்டாக்ட் பண்ணது.
ஓகே.
எங்களுக்கு நியரஸ்ட்டில் நீங்கள் தான் இருந்தது.
ஆமாம், நம்ம பெரியவளம். ஏன் நம்மளுக்கு இங்கேருந்து ஒரு 65 கிலோமீட்டர் தான்.
அவ்வளோதான் இருக்குது. மீதி எல்லாமே எங்களுக்கு டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது.
அது போக நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வேறு பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ஓகே.
இப்போ நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு நம்மளுக்கு கால் பண்ணி ஒரு உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னன்னு நம்மகிட்ட சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆக்சுவலாக நம்ம ஓப்பன் வெல்லுக்கு போட்டிருக்கோம், அதாவது கிணறுக்கு போட்டிருக்கோம்.
ஆமாம், கிணறு 40 அடி ஆழம்.
கிணறோட ஆழம் எவ்வளோ சார்? 40 அடி ஆழம். ஓகே. இப்போ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருந்தேன், 2.5 இன்ச்சு வெளியில் எடுத்துறேன் சார், அது 2 இன்ச் பைப்பில் நான் மாட்டி தர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்கள் அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து எத்தனை நாள் நாங்கள் பிளான்ட்டு பண்ணியிருந்தோம் சார்?
இப்போ நான் அட்வான்ஸ் பண்ணது வியாழக்கிழமை பண்ணது.
வியாழக்கிழமை. ஓகே.
இப்போ சண்டே வந்து பேனல் போட்டாச்சு.
வெள்ளி, சனி, ஞாயிறு, மூணாவது நாள் வந்து நம்ம பிளான்ட்டு போட்டாச்சு.
மூணாவது நாளே வந்தாச்சு. தண்ணி அவுட்லெட்டு எடுத்து காமிச்சிட்டிங்க.
ஓகே. இப்போ நம்ம கமிட்மெண்ட் கொடுத்ததுக்கும், ஏன்னா நம்ம ஒரு ஆர்டர் எடுக்கும்போது பொதுவாகவே நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம், அது எல்லாமே செயல்முறையில் இருக்கான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.
ஆமாம்
அது போக இப்போ ஆன்லைனில் வந்ததுனால நிறைய பேருக்கு இந்த ஆன்லைன் மேலே இருக்க நம்பகத்தன்மை குறைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போ உங்கள் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இது எங்களுக்காக இல்லாட்டியும் நம்ம நேயர்களுக்காக இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சோலார் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்
ஸோ அவங்களுக்காக நம்ம கமிட்மெண்ட்ஸ் நிறையா கொடுத்துருப்போம் உங்களுக்கு.
ஆமாம்.
அந்த கமிட்மெண்ட்ஸ்க்கும் ஃபுல்ஃபில் பண்ணதுக்கும் உங்களோட எதிர்பார்ப்பு என்ன, பூர்த்தி பண்ணது என்ன?
நம்ம வியாழக்கிழமை வந்து சைட்டை வந்து நீங்கள் பார்த்துட்டு போயிட்டீங்க.
ஓகே
வியாழக்கிழமை ஒரு அட்வான்ஸும் கொடுத்தாச்சு. நம்ம கொடுத்ததுலேருந்து கரெக்டாக நாங்களும் ஃபாலோ பண்ணுறோன்ட்டு நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டோம்.
ஓகே ஓகே
சண்டே வந்து போடணும்னு சொன்னதுக்கப்புறம் ஆன் டயத்துக்கு வந்துட்டாங்க.
ஓகே
மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஆன் டயத்துக்கு வந்தாச்சு.
ஓகே
வந்து நம்ம செட் பண்ணதுக்கப்புறம் அவுட்லெட்டு நமக்கு நல்லா டெலிவரி வந்திருக்கு.
ஓகே. இப்போ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கும் டெலிவரி பார்க்குறதுக்கும் எப்படி சார் இருக்குது?
2 டெலிவரி நல்லா இருக்கு. ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாவே இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. Thank you.
Delivery நல்லா இருக்கு.
இப்போது சார் நம்ம ஒரு மெட்டீரியல் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்போம் உங்களுக்கு, இத்தனை பேனல் போடுறோம் சார், இத்தனை ஹைட்டில் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார். அப்போ நீங்கள் ஒரு சேஞ்சஸ் சொல்லியிருப்பீங்க, இல்லை சார் எனக்கு இவ்வளோ ஹைட்டில் வேணும் சார். உதாரணத்துக்கு நம்ம ஒரு 6 அடி ஹைட்டில் பண்ணுவோம்.
ஆமாம்
இப்போ ஷெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடி ஹைட்டுக்கு மேலே இருக்குது.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரிலாம் உங்களோட ரெக்குயர்மெண்ட்டு நாங்கள்
ரெக்குயர்மெண்ட் அதை நீங்கள் கரெக்டாக பூர்த்தி பண்ணிட்டீங்க.
எதுக்காக அதை நான் கேட்குறேன்னா சார், இப்போது நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணுறவங்களேவும் சார் உங்களை நம்பி நான் எப்படி பணம் போடுறது, நீங்கள் பொருள் போடுற பொருள் கரெக்டாக இருக்குமா, டெலிவரி வருமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது.
ஆ
அது நியாயமான கேள்விகளும் கூட, நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமாம்,
நிறைய பேர் அட்வான்ஸ் பண்ணுறதுக்கே தயங்குவாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா இன்றைக்கியோட நடைமுறை அப்படி போயிட்டுருக்கு.
ஸ்கேம் நிறையா நடக்கிறதுனால அதனால பயப்படுவாங்க.
ஆமாம், நிறைய போயிட்டுருக்கு. நாங்களுமே ஆரம்ப கட்டத்தில் நிறையா ஏமாந்துருக்கோம் வேறு வேறு துறைகளில்.
Okay okay
அப்போ நம்ம சரியாக நடந்துக்கணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம்.
okay okay
so எங்களுக்கு ஆன்லைன் மூலியமாக எங்களை நம்பி என்னதான் நேரடியாக வந்து பார்த்து பேசினாலும் ஒரு தொகையை எங்களுக்கு போட்டு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி sir.
okay okay, thank you sir.
இப்போ 40 அடியிலேருந்து நம்ம 2 இன்ச் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
ஓவரால் பட்ஜெட் எவ்வளோ சார் சொல்லியிருந்தோம் உங்ககிட்ட?
160 சொல்லியிருந்தீங்க.
சரிங்க சார், நம்ம கம்மி
ஃபைனலாக பட்ஜெட் வந்து 150க்கு ஃபைனல் பண்ணியிருக்கேன்.
150க்கு பண்ணோம். அதை தாண்டி நாங்கள் எதுவும் உங்ககிட்ட கேட்கலை, அதை தாண்டி எதுவுமே வராது.
இல்லை, எதுவும் கேட்கல. இந்த 150லே வந்து பேனலு, மோட்ரு, ஓஸு, சாட்ரு, நமக்கு கயிறு, ரோப்பு எல்லாமே வந்துட்டு
ஸோ நீங்கள் கொடுத்த பொருள் என்ன சார்? இந்த 150 தாண்டி நீங்கள் என்னென்னலாம் ப்ரொவைட் பண்ணீங்க சார்?
150 தாண்டி நம்ம வந்து ஃபுட்டு மட்டும்தான் அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Food, concrete material.
concrete Concrete material.
Okay, concrete material மட்டும்தான் எல்லா கஸ்டமர்ட்டையும் கேட்டுட்ருக்கோம்.
Okay
காங்கிரீட்டும் நம்மளே போட்டு கொடுத்துட்றோம்.
okay, ஆமாம்.
இப்போது ஆரம்ப கட்டத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா குழி தோண்டி கொடுத்துடணும், காங்கிரீட் போட்டு கொடுத்துடணும், மோட்ரு இறக்கி கொடுத்துடணும், இந்த மாதிரிலாம் ஒரு கண்டிஷன்ஸோடு தான் ஆரம்பித்தோம்.
Okay
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக மாறிட்டு வரணுன்ற நோக்கத்தில் இன்றைக்கி டாப் டு பாட்டம் எல்லா வேலையிலுமே நம்ம செஞ்சு கொடுத்துட்றோம்.
okay
so இந்த திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் நம்மளுக்கு இது ஒரு 7வது பிளான்ட்டுன்னு நினைக்கிறேன்.
okay okay
எங்களுக்கு இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்ததுக்கும், எங்களுக்கு இப்படி மக்கள்கிட்ட உங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி sir.
thank you sir. Thank you.
Thank you sir. Sri Sai solar சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் sir.
Okay, thank you.
Thank you sir.
So இந்த டெலிவரியை வச்சு பார்த்திங்கன்னா அவருக்கு மேக்ஸிமம் ஒரு 6 ஏக்கர் வரைக்கும் பாசனம் பண்ணலாம். நம்ம என்ன க்ராப் பண்ண போகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. கிணறு அப்படின்றதுனால இந்த டெலிவரி ஈஸியாகவே எடுத்து கொடுக்க முடிஞ்சிச்சு. இந்த பிளான்ட்டோட மொத்த காஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா 1,45,000. இது இபி கண்ட்ரோலரும் இன்பில்டடாகவே வந்துடும். அதுக்கான சேஞ்ச் ஓவர்ஸ் மெத்தட் எல்லாமே இதிலேயே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஸ்ட்ரக்சர் இவர் கேட்டதுக்காக ஒரு 8 ஃபீட் ஹைட்டில் ஜிஐயில் பண்ணி கொடுத்துருக்கோம். நார்மலாக நம்ம பிளான்ட்டோட ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா 6 ஃபீட்டில் இருக்கும். ஃப்ரம் கிரவுண்ட்லேருந்து 6 ஃபீட்டில் இருக்கும். ஸோ 4 பேனலுமே யூடிஎல் பேனல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். 540 வாட்ஸ் மோனோ கிறிஸ்டலின் பேனல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பைஃபேஷியல் மேக்ஸிமம் நம்ம போகிறதில்ல, மோனோ செல்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது ஏன்றது தனியாக ஒரு வீடியோவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ இங்கேருந்து ஒரு 300 மீட்டர் பம்ப் பண்ணுதுன்னு சொன்னேன் இல்லையா, 300 மீட்டர் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட டெலிவரி இதுவுமே வந்து 2 இன்ச்சு டெலிவரி தான். ஆனால் 2 இன்ச்சில் கப்ளர்லேருந்து விழுகுது உங்களுக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியான மாதிரி தெரியும். ஆனால் இங்கே வந்தது ஒரு 30,000 லிட்டர் வரைக்கும் இங்கே கிடச்சிதுங்க. 300 மீட்டர் தள்ளி இதிலிருந்து அவர் ஒரு 200 மீட்டரும் பம்ப் பண்ணுறாரு. ஸோ அதுக்கு பைப் லைன் பதிக்காததுனால அந்த ஒர்க் கம்ப்ளீட் ஆகலை இன்னும். ஸோ இந்த பிளான்ட்டு தேவையானவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.